நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய படையில கோலாலம்பூர் என்ற இடத்துல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு படையை நியமிச்சு அங்க வந்து அவர் தலைமையேற்று நம்மளுடைய இந்திய விடுதலைக்காக அவர் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அதில் போய் இவங்க சேர்ந்தாங்க. சேர்ந்து இவங்க ஜான்சி ராணியா இவங்க வேடம் எடுத்து அதில் வந்து மக்களுக்கு தேசியத்தில் போராட்டத்தில் இந்திய விடுதலை போராட்டத்துக்காக சேர சொல்லி மக்களுக்காக விழிப்புணர்வு எடுத்து ஏற்படுத்தி அவங்களுக்கு சொல்லி அவங்க இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்து அவங்க பெற்றவங்க குழந்தைங்க எல்லாரையும் கொண்டு போய் கொண்டாந்து இவங்க கேம்ப்ல விட்டுட்டு அவங்க வந்து இதில் சேர்ந்து பணியாற்றினாங்க. நேரடியாக சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்து நல்லா பண்றமா, ரொம்ப நல்லா பண்றேன், நான் உன்னை அடுத்த வாரம் வரக்குள்ள நான் பர்மா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல என்ன ஆனாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் வர வரல, பார்க்க முடியல. அதுக்கப்புறம் அந்த சுதந்திரம் முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இவங்க வந்துட்டாங்க.
இந்த சுதந்திரத்திற்காக என்னுடைய தந்தை திரு மாரியப்பன் அவர்கள் விருதுநகரில் பங்கேற்ற சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு தியாகி ஆவார். அவர் தன்னுடைய இளம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தனிநபர் சத்தியாகிரகா போராட்டத்தில் விருதுநகரிலே காவல்துறையால் கசையடிகள் பெற்று இருபது ரூபாய் நீதிமன்றத்திலே அபராதமும் கட்டி அவர் சிறை சென்றார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடத்திலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று தன்னுடைய இளமையை சிறையில் கழித்தார். பொருட்டு நம் நாட்டினுடைய அரசு அவருக்கு விடுதலை போர் போருக்கான ஓய்வூதியத்தை தந்து அவருக்கு சிறப்பு சேர்த்தது.